அப்ப இந்த கருத்து தப்லீக்காரன் இருக்குது. எந்த கருத்து? ரசூலுல்லாஹ் முத்தஅல்லிமாக மாணவராக இருந்தாங்கன்ற கருத்து இருக்கு. என்ன கருத்து? ஏன்னா ஒருத்தர் கனவு கண்டாராம், தேவ்பந்தாக்காரர் ஒருத்தர். அவன் எல்லாம் அங்க கனவு தான், எல்லாம் கனவுல தான், எல்லாம் இஹ்திலாமல தான் நாங்களோட வேலையெல்லாம், இல்ஹாமல இல்லை, இஹ்திலாமல. சரியா, கனவுல கண்டாராம் ரசூல்லா வந்திருக்கிறாங்களா, அரபு பாஷை பேசுறாங்களா, இந்த உருது பாஷை பேசுறாங்களா. இந்த உருது பாஷைக்கு மதிப்பு கொடுக்கறதுக்கு இவன் ஒரு கட்டுக்கதையோடு சோடிக்கிறான். உருது பாஷைக்கு ஒரு மதிப்பு கொடுக்கறதுக்கு உருது பாஷையில பேசுறாங்களா. இந்த ஷைத்தான் கேட்டானா, என்ன நீங்க தான் அரபு நாட்டவராச்சே, என்ன உருதுல பேசுறீங்கன்னு. தேவந்து உலமாக்களோட நான் எப்ப சேர்ந்து கொண்டேனோ அண்டையில இருந்து நான் உருது பாஷையை கற்றுக்கொண்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நஊது பில்லாஹி மின்ஹா. அவையில இருந்த அர்த்தம் என்ன? தேவ்பந்திகள் ரசூலுல்லாஹ்வுக்கு உஸ்தாதா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்றான், சொல்லாம சொல்றான். இது எப்படி பொருந்தும்? அத்தபடி ரப்பி ஃபாஹ்சன தஅதீபி, என்னுடைய ரப்பு எனக்கு ஒழுக்கம் கற்பித்தான், அந்த ஒழுக்கத்தை ஒழுங்காக அழகாக கற்பித்தான். அப்ப என்னுடைய உஸ்தாது எனது ரப்பு தானே தவிர வேற யாரும் அல்ல, வேற யாரும் இல்ல. ஆனா இந்த ஷைத்தான் சொல்றான் என்ன, அவன் உருது பாஷை அவன் படிச்சு கொடுத்தானா. அப்ப இது அகீதாவுக்கு முரணோ இல்லையோ? எங்களோட கொள்கைக்கு கோட்பாட்டுக்கு முரணே இல்லையோ? முரண். இன்னொரு ஷைத்தான் கனவு கண்டானா, யாரு? ரஷீத் அகமது கங்கோஹி. அவர் பெரிய மனிதராம் அவங்களோட. அதை நீங்க அந்த தேவ்பந்துடைய 200 வருட ஒளிமார்க்க சரிதையில பார்த்தா இருக்கும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்களாம். ரஷீத் அகமது கங்கோஹியுடைய ஒரு ஊழியர் ஒரு ஹாதி சமைக்க போறதா. யாருக்கு? ரஷீத் அகமது கங்கோஹிக்கு சமைக்க போறதா. அப்ப ரசூல்லா வாராங்களா கனவுல, சொல்றாங்களா ரஷீத் அகமது கங்கோஹிக்கு நானே சமைக்க கொடுக்கணும்னு சொன்னாங்களா. அப்ப ரசூலுல்லாவை நஊது பில்லாஹி மின்ஹா இவனுக்கு கோக்கியாக ஆக்குகிறாங்க. அப்ப இதுதான் தப்லீக், இதுதான் தப்லீக்.